திருவட்டார் அருகே டெம்போ மோதி குழந்தை படுகாயம். கன்னியாகுமரி மாவட்டம் திருவட்டார் அருகே தோட்டவரம் பகுதியைச் சேர்ந்தவர் பெர்ஜின். இவர் தனியார் நிதி நிறுவனத்தில் வேலை பார்த்து வருகிறார். இவருக்கு 2 பெண் குழந்தைகள் உள்ளனர். இவரது வீட்டின் அருகில் இவருடைய தகப்பனார் டீ கடை வைத்து நடத்தி வருகிறார். பெர்ஜினின் மூத்த மகள் அகனா, வயது 4. அகானா சிதறால் பகுதியில் உள்ள ஒரு தனியார் பள்ளியில் LKG படித்து வருகிறாள். சம்பவத்தன்று அகனா டீ கடைக்கு சென்றுவிட்டு வீட்டுக்கு செல்லும் போது திருவட்டாரில் இருந்து தோட்டவரம் நோக்கி வந்த டெம்போ ஒன்று எதிர்பாராத விதமாக அகனா மீது மோதியது. இதில் தூக்கி வீசப்பட்ட அகானா பலத்த காயம் அடைந்தாள். உடனே அக்கம் பக்கத்தினர் குழந்தையை மீட்டு 108 ஆம்புலன்ஸ் மூலம் திருவனந்தபுரம் தனியார் மருத்துவமனையில் அனுமதித்தனர். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இதுகுறித்து பெர்ஜின் கொடுத்த புகாரின் பேரில் திருவட்டார் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி டெம்போ ஓட்டி வந்த வெள்ளாங்கோடு சிதறால் பகுதியைச் சேர்ந்த அரோமல் என்பவர் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள்.